அரசு மதுபான கடையில் நிர்ணயம் செய்யப்பட்ட விலையை விட மதுபான பாட்டிலுக்கு 40 ரூபாய் கூடுதலாக வசூலித்த வழக்கில் பாதிக்கப்பட்ட நபருக்கு ரூபாய் 25,000 இழப்பீடு வழங்க திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவள்ளூர் அடுத்த காக்களூர் பகுதியை சேர்ந்தவர் ராஜா. இவர் கடந்த ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதியன்று திருவள்ளூர் அடுத்த காக்களூர் நெடுஞ்சாலையில் அருகே உள்ள அரசு மதுபான கடையில் 750 ml அளவு கொண்ட மதுபான பாட்டில் ஒன்றை வாங்கியுள்ளார். ரூபாய் 720 மதிப்பு கொண்ட அந்த பாட்டிலுக்கு 760 ரூபாய் ராஜாவிடம் டெபிட் கார்டு மூலம் மதுபான கடை ஊழியர்கள் வசூலித்துள்ளனர். இது தொடர்பாக ராஜா ஊழியர்களிடம் கேட்டபோது உரிய விளக்கம் அளிக்காமல் மிரட்டல் விடுத்து அனுப்பியுள்ளனர். இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அவர் தரப்பு டாஸ்மாக் தலைவர், நிர்வாக இயக்குனர், பொது மேலாளர், மாவட்ட மேலாளர் உள்ளிட்டோருக்கு ராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். ஆனால் டாஸ்மாக் நிர்வாகம் ஊழியருடன் விசாரணை மேற்கொண்டதில் அத்தகைய சம்பவம் நடைபெறவில்லை என மறுப்பு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட நபரான ராஜா மதுபான கடையில் பயன்படுத்திய டெபிட் கார்டு ரசீதை வைத்து கடந்த மே மாதம் திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்நிலையில் இவ்வழக்கை விசாரித்த திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்ற தலைவர் லதா மகேஸ்வரி விலைப்பட்டியல் விட கூடுதலாக பாட்டிலுக்கு 40 ரூபாய் வசூலித்தது உறுதியானதால் பாதிக்கப்பட்ட நபருக்கு இழப்பீடு தொகையாக 25,000 ரூபாயும் சட்ட செலவுக்காக 5,000 ரூபாயும் என மொத்தம் 30,000 ரூபாய் வழங்க வேண்டுமென உத்தரவிட்டுள்ளார்.